மாண்புமிகு இளந்தலைவர் அவர்களின் பிறந்தநாள் உருளையன்பேட்டை தொகுதி இளைஞர் அணி சிக்கன் பிரியாணி வழங்கி கொண்டாட்டம். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர், கழக இளைஞர் அணி செயலாளர் இளந்தலைவர் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு உருளையன்பேட்டை தொகுதி இளைஞர் அணி நிர்வாகிகள் ஆனந்த், ரமேஷ், முருகானந்தம், விக்னேஷ், வினோத், ஜெயக்குமார், லோகேஷ், சூர்யா ஆகியோர் ஏற்பாட்டில் கடந்த இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதியம் ஒரு மணி அளவில் உருளையன்பேட்டை தொகுதியில் உள்ள எட்டு இடங்களில் ஆயிரம் பேருக்கு சிக்கன் பிரியாணி வழங்கினர். தொடர்ந்து அப்பகுதி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சிக்கு மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான திருமிகு ரா சிவா அவர்களும் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினரும் உருளையன்பேட்டை தொகுதி பொறுப்பாளருமான திரு எஸ் கோபால் அவர்களும் கலந்து கொண்டு தொகுதி மக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கினர். அப்போது தொகுதி அவைத்தலைவர் ஆதிநாராயணன், தொகுதி செயலாளர் சக்திவேல், துணை செயலாளர் கண்ணதாசன், பொருளாளர் சசிகுமார், தொகுதி செயற்குழு உறுப்பினர் புவியரசு, தொண்டரணி அமைப்பாளர் வீரையன், தொண்டரணி துணைத் தலைவர் மதனா, இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் ரெமி எட்வின், தாமரை, ஆதிதிராவிட நலக்குழு துணை அமைப்பாளர் அன்பழகன், விளையாட்டு அணி துணை அமைப்பாளர் யோகேஷ், கிளை செயலாளர்கள் முத்து, சுப்பிரமணி, பிரகாஷ், சீனு, ஆறுமுகம், கிளை கழக நிர்வாகிகள் விஜயன், கிருஷ்ணன், கோவிந்தன், ஹயாத் பாஷா, ஸ்ரீதர், மூர்த்தி, கலியமூர்த்தி, தேவிகா, சுமதி, ராஜவேல், சதீஷ், பாலா, ராஜா, பாலசுந்தரம், அசோகன், சூரியநாராயணன், முருகானந்தம், மணிகண்டன், சுதேஷ், பிரபு, கவி, மகளிர் ஜோதி, தேவி, அமுதா, மல்லிகா, ரேவதி, லலிதா, துரைக்கண்ணு, கலையரசி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.